University Grants Commission இந்தியாவில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகள் இவங்களுக்கு எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா பல்கலைக்கழக மானியக் குழுன்னு ஒன்று இருக்குது. இவங்க அடிக்கடி வந்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுவாங்க, அதை வந்து இம்ப்ளிமெண்ட்டு பண்ண சொல்லுவாங்க. அதில் வந்து 2023 டிசம்பர் 26ஆம் தேதி, அதாவது நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா M.Phil இனிமே வந்து அனைவரும் இந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், யூனிவர்சிட்டி இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா காலகாலமாக வந்து ரொம்ப வருஷமாகவே M.Phil அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சு. ஸோ இந்த M.Phil வந்து இனி வரும் காலங்களில், அதாவது as per the clause 14 University Grants Commission minimum standard procedure for award of PhD regulation 2022 படி M.Phil அப்படிங்கிறது வந்து இனிமே அந்த டிகிரியை யாரும் படிக்க முடியாது. இந்த டிகிரிங்கிறது இனிமேல் இது இருக்க போகிறதில்ல. ஸோ இது வந்து ஏற்கனவே யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொல்லியிருக்காங்க. அந்த இனிமேல் வந்து எம்ஃபில்ங்கிற ஒரு பாடம் வந்து இனிமேல் கண்டினியூவாக நாங்கள் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நோட்டீஸ் பண்ணி ஃபியூ யூனிவர்சிட்டிஸ் வந்து ஃப்ரெஷ் அப்ளிகேஷன் எம்ஃபில்க்கு வந்து மாஸ்டர் ப்ரோக்ராமுக்கு கேட்டிருக்காங்க. இந்த ரிகார்ட் வந்து உங்களுக்கு kindly notice, MPhil degree is not a recognised degree அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ரெகுலேஷன் 14 நம்பர் 14 படி UGC qualification minimum standard and procedures அப்படிங்கிறதுபடி 2022 ஏற்கனவே வந்து இதுக்கான விஷயங்களை ஏற்கனவே பிடிஎஃப்ல சீட்டு கிளியராகவே சொல்லியிருக்காங்க. என்னென்னா ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் இனிமே வந்து M.Phil program வந்து அவங்க அந்த படிப்பை வந்து இனிமே வந்து எந்த ஒரு யாருக்குமே வந்து அதை தொடர முடியாது, அதை வந்து இனிமேல் வந்து தொடர முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நவம்பர் 7, 2022 அப்பயே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் இதை நோட்டிஃபிகேஷனே கொடுத்துருக்காங்க. என்னென்னா University Grants Commission minimum standard for award of PhD அப்படிங்கிறப்ப 2022 படி ஷார்ட் டைட்டில் அப்ளிகேஷன் கமென்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த ரெகுலேஷன் 2022 படி ஒருத்தவங்க வந்து டேட் ஆஃப் பப்ளிகேஷன் கெசட்டில் சொன்னதுலேருந்து இது ஃபோர்ஸ் ஆகுது அப்படிங்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெகுலேஷன் கான்டெக்ஸ்ட் வைஸில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் 1956 படி ஸோ ஒரு ஃபேக்கல்ட்டி அவங்களோட டிகிரி ஃபேஸஸில் பார்த்தீங்கன்னா சிஜிபிஏ, அவங்க சொல்கிற இந்த higher education college commission course, course work, degree, external foreign educational இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா ஒரு 10 பாயிண்ட் ஸ்கேலில் கிரேடு இருக்குது. அவங்க சூப்பர்வைசராகவோ கைடாவோ இருக்கிறதுக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் வந்து பிஹெச்டி ஸ்காலருக்கு எல்லா உரிமையும் கொடுத்துருக்கு. ஸோ இதோட கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ரெகுலேஷன் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் அப்புறம் இன்டர் டிசிப்ளின் ரிசர்ச் பிஹெச்டி வந்து எல்லா இடத்துலையும் ஒரு அகடமிக் டிசிப்ளினாக எல்லா இடத்துலையும் மாறினதுனாலையும், அதுவும் இல்லாமல் ஓப்பன் டிஸ்டன்ஸ் லேர்னிங்லேயும் பார்த்தீங்கன்னா UGC வந்து டிஸ்டன்ஸ் லேர்னிங்கில் இதே விஷயத்தை தான் சேர்த்து சொல்கிறாங்க. ஆன்லைன் மோட் அப்படிங்கிறப்பையும் இதையும் வந்து 2020இன் காலகட்டத்தில் சொன்னாங்க. பிளேஜரிசம் பற்றியும் டயத்து டைம் ஒருத்தவங்களோட ஐடியாவை அதெல்லாம் திருடக்கூடாதுன்னு வரிசையாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த க்ரைட்டீரியாவில் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா, இப்போ பிஹெச்டி அட்மிஷனுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா 1 இயர் இல்லைன்னா 2 செமஸ்டர் மாஸ்டர் டிகிரி ப்ரோக்ராம், இல்லைன்னா ஆஃப்டர் 4 இயர்ஸ் ஒரு அப்புறம், இல்லைன்னா 8 செமஸ்டர் பேச்சுலர் டிகிரி முடிச்சதுக்கப்புறம் உள்ளே வந்துடலாம். இல்லைன்னா ஈக்குவலன்ட் டிகிரியை நீங்கள் வாங்கிக்கலாம். இது மாதிரி 5% ரிலாக்ஸேஷன் உண்டு எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இந்த மாதிரியான உங்களுக்கு. இதே இதில் கீழே வந்து ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டு, கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் M.Phil முடித்தாங்களோ அவங்க வந்து 55% வந்து அட்லீஸ்ட் அக்ரிகேட்டட் பர்சன்டேஜ் அவங்க வச்சுருக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து கிரேடிங் சிஸ்டம் இந்த மார்க்லாம் வந்து ஈக்குவலண்ட் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது பிஹெச்டி ப்ரோக்ராம் பேசிஸ்க்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5% வந்து நான் creamy layer OBC, differently abled, SC, ST இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரொசீஜரின் படி இதுலேயும் வந்து இவங்க சொன்னதின்படி பார்த்தீங்கன்னா பிஹெச்டி பார்ட் டைம் மோடில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ரூல்ஸ் எல்லாமே இதை சொல்லியிருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா இதில் 14வது point grant of MPhil degree அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா higher education institution shall not offer the MPhil program அப்படிங்கிறத சொல்கிறாங்க. மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி அப்படிங்கிறது. ஸோ டாக்டரேட் ஆஃப் ஃபிலாசபிங்கிறது டாக்டரேட் பிஹெச்டி வந்து அவார்ட் பண்ணுற இந்த காலகட்டத்தில் இனி வரும் காலங்கட்டத்தில் இதுக்கு கிராண்ட் தராது. இந்த M.Phil ப்ரோக்ராம் அப்படிங்கிறதே வந்து நிறுத்தப்பட்டதாக கூறுகிறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா 16வது பாயிண்டில் award of PhD degree prior to notification of this regulation. So award of degree வந்து கேண்டிடேட் யார் யாரெல்லாம் பிஹெச்டி ரிஜிஸ்டர் பண்ணாங்களோ 2009க்கு முன்னாடி, அது வந்து till the date of notification regulation வர்றது வரைக்கும், அதாவது UGC மினிமம் ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் வந்து வருஷ வருடம் ஒரு ஒரு ரெகுலேஷன் சொல்லுவாங்க. அது எம்ஃபிலுக்காக இருக்கட்டும் இல்லை பிஹெச்டியாக இருக்கட்டும், இதுதான் அடுக்கடுத்த காலகட்டத்தில் ஃபாலோ பண்ணுற நியதிகளாக இருக்கும். இது வந்து 2009இன் படியும் minimum standard UGC qualification award of PhD degree 2016 படியும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெகுலேஷன் டிகிரி இது எல்லாமே ஆல்ரெடி வந்து ரெஜிஸ்டர் பண்ணி அதை பிஹெச்டி பர்சியூ பண்ணி கவர்னர் ஒரு ரெகுலேஷன் பார்த்தீங்கன்னா 2016லேயும் பார்த்தீங்கன்னா procedure for MPhil PhD இது ரெண்டுக்குமே சொல்லியிருந்தாங்க. Nothing this regulation shall impact MPhil degree programs commencing prior to enact of these regulations. So இது எதுவுமே பார்த்தீங்கன்னா எம்ஃபிலை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தியோ இல்லை அந்த ப்ரோக்ராமை வந்து நிறைய இதில் வந்து முன்னிலைப்படுத்தி வைக்கலை. ஸோ அதுவும் இல்லாமல் இப்போ அரசு பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் இல்லை government colleges, government aided colleges, academic institutions இந்த மாதிரி ரிசர்ச் சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா M.Phil இப்போ ஒரு குவாலிஃபிகேஷனாக இப்போ மேக்ஸிமம் எங்கேயும் எடுக்கிறது இல்லை. ஸோ பிஹெச்டி ப்ரையாரிட்டி இல்லைன்னா நெட் எக்ஸாமினேஷன் இல்லை ஸ்டேட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு செட் எக்ஸாமினேஷன் அப்படின்னு ப்ரையாரிட்டி கொடுக்கறதுனால இந்த வருடத்தோடு கம்ப்ளீட்டாகவே இப்போ டிக்ளரேட் பண்ண இந்த தேதியிலேருந்தே வந்து எம்ஃபில்ங்கிறது கம்ப்ளீட்டாக நிறுத்தப்படுகிறது.
இந்த ரெகுலேஷனை தான் நம்ம போய் பார்த்தோம். ஸோ ஹையர் எஜுகேஷனில் வந்து PhD MPhil minimum degree standard qualification சொன்னப்போ பார்த்தீங்கன்னா 2022இன் படி இந்த கிளாஸ் ஆஃப் 14 14வது காலத்தில் சொன்னது மாதிரி இனிமே பிஹெச்டிக்கு ப்ரொசீஜர் ஆஃப் பிஹெச்டி ஸ்டாண்டர்ட் இதில் வந்து இனிமேல் எம்ஃபில் டிகிரி வந்து நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ இந்த மினிமம் இன்ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா UGC frame பண்ணி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனோட மினிமம் ஸ்டாண்டர்டில் பிஹெச்டி ரெகுலேஷனாக 2022இன் படி இதை பப்ளிஷ் கெசட்டில் ஏற்கனவே நவம்பர் 7, 2022லேயே நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ யூனிவர்சிட்டி அத்தாரிட்டிஸ் இதை வந்து டேக் நெசசரி ஸ்டெப் எடுத்து ஸ்டாப் அட்மிஷன்ஸ் எம்ஃபில் ப்ரோக்ராமுக்கு 2023-24ஆம் அகாடமிக் இயரில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதை எம்ஃபில் ப்ரோக்ராமை நீங்கள் இனிமேல் எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதா டைரக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இனி வரும் காலங்களில் எம்ஃபில்ங்கிற இனி வரும் காலங்களில் இந்த நிமிடம் முதல் இனி எம்ஃபில் என்ற ஒரு பாடத்திட்டம் இந்தியா முழுவதும் தடை செய்யப்படுகிறது. ஸோ இனிமே தடை செய்யப்படுகிறதுனா இனிமே வந்து எம்ஃபில் படிக்க முடியாது. ஏற்கனவே படித்தவங்க வேணால் அந்த குவாலிஃபிகேஷன் வச்சுக்கலாம். இந்த நிமிடத்துலேருந்து இனி எம்ஃபில்ங்கிற படிப்பதற்கு அந்த ஒரு பாடம் நீக்கப்படுகிறது. இந்த வருஷத்துக்கான அட்மிஷனை வந்து அதை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப வருஷமாக ஒரு எம்ஃபில் அப்படிங்கிற ஒரு பாடத்திட்டம் இருந்த காலகட்டம் இது. இப்போது காலம் மாறுறதுக்கு ஏற்ற மாதிரி சூழலும் மாறுது. எல்லாமே வந்து அந்தந்த காரணத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுறதுங்க மாதிரி. ஒரு காலத்தில் எம்ஃபில் முடிச்சிருந்தாங்கன்னா யூனிவர்சிட்டிஸ்லேயோ இல்லை கவர்மெண்ட் காலேஜஸ்லேயோ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இல்லை கவர்மெண்ட் அகடமிக் காலேஜஸ் இல்லை கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸ்லாம் எம்ஃபில்ங்கிறது வந்து ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனாக UGC குவாலிஃபிகேஷனாக இருந்துச்சு 2009 வரைக்குமே. அப்போ வந்து நெட்டு பிஹெச்டியும் கூட வந்து ஒரு அண்டு அது இல்லைன்னா ஆர் அப்படிங்கிற டைப்பில் இருந்துச்சு. இப்போ வந்து நெட்டு செட்டு இல்லைன்னா பிஹெச்டிங்கிற ஒரு ப்ரையாரிட்டி வந்தோடனே எம்ஃபில்ங்கிற ஒரு பாடத்திட்டம் இந்த வருடத்திலிருந்து இந்த பட்டப்படிப்பு நிறுத்தப்படுகிறது, மாணவர் சேர்க்கை நிறுத்தப்படுகிறது. ஸோ இது மாதிரியான நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. CS Pon Karthikeyan channel. ஏற்கனவே இந்த வீடியோவில் நம்ம போட்ட வீடியோவில் அந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் போட்டிருக்கோம், நீங்கள் அதையும் பாருங்கள். Thank you so much. Subscribe பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you.